வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரோடைய சூப்பரான அப்டேட் நமக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவரோட பிறந்த நாள் வரப்போகுது டிசம்பர் 12/12/2024. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் டூப்பர் அப்டேட் வந்து jailer2 shooting வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதோட ப்ரொமோ ஷூட் வந்து பாத்தீங்கன்னா ஏவிபிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா செட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி இந்த ஷூட் நடக்க போகுது. Nelson, Anirudh and superstar Rajinikanth இந்த 3 பேரும் வந்து அதுல கலந்துக்கிறாங்க. இன்னும் இது 3 பேர் கலந்துக்கிறது கன்ஃபார்ம். இன்னும் யார் எக்ஸ்ட்ரா இந்த ப்ரோமோல வரப்போறாங்க அப்படிங்கறது வந்து சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தான் சூப்பரான அப்டேட்டு. இந்த ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு தரிசனமா கிடைக்க போகுது. தலைவருடைய ஜெயிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு. யாருமே எதிர்பார்க்காத டைம்ல வந்து தலைவர் வந்து பூந்து விளையாடினாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான் ஜெயிலர். இப்ப jailer2 ஓட ப்ரொமோஷனுக்காக வீடியோ ஷூட் பண்ண போறாங்க டிசம்பர் 5. அதுதான் வந்து மிகப்பெரிய பரபரப்பா வந்து பேசும் பொருளாக இருக்கு. இந்த ப்ரொமோ வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக எடுக்க போறாங்க. அதுக்கான செட்டு வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 5 நடக்க போகுது. jailer2 பத்தி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். கலாநிதி மாறன் வந்து நெல்சனை கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து இது வரைக்கும் rajinikanth அவர்களுடைய படத்துல செலவு செஞ்ச படத்தை இது வரைக்கும், அதாவது கூலியை விட அதிபயங்கரமான பொருட்செலவுல இந்த ஜெயிலர் இருக்கணும், jailer2 இருக்கணும். நீங்க எந்த பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரு வேணும்னாலும் கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வேணும்னாலும் ஓகே, எந்த மாதிரி செட்டு வேணும்னாலும் ஓகே, எந்த மாதிரி லொகேஷன் வேணும்னாலும் ஓகே. ஆனா இது வரைக்கும் Superstar அவர்கள் நடித்த படங்கள்லயே அதிகபட்ச பொருட்செலவுல தயாரிக்கக்கூடிய படமா சன் பிக்சர் படமா தான் இருக்கணும். இந்த சன் பிக்சர் படம் தயாரிக்கக்கூடிய பொருட்செலவுல அடுத்தது வந்து rajinikanthோடைய படத்தை யார் எடுத்தாலுமே இவ்வளோ பெரிய பொருட்செலவுல கண்டிப்பா எடுக்கவே முடியாது, எடுக்கவும் கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இந்த அட்வைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெல்சனை வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. நெல்சன் வந்து இப்ப எப்படி வந்து இந்த கதையில என்னென்ன பிரம்மாண்டத்தை கொண்டு வர முடியும், இவர் வேற ஏகப்பட்ட செலவு செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த செலவுக்கெல்லாம் நம்ம யாரை கூப்பிடுறது, இந்த படத்துல யாரை யாரை கூப்பிட்டு செலவை இன்க்ரீஸ் பண்றது, பிரம்மாண்டத்தை கொடுக்கறது, வெற்றியை கொடுக்கறது அப்படிங்கிறது நெல்சன் மேல மிகப்பெரிய ஒரு பேர்டன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா வந்து நெல்சன் அதெல்லாம் வந்து கவலையே இல்லாம நெல்சன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நெல்சன் வந்து ஸ்கிரிப்ட் ரெடி, ஆர்டிஸ்ட் யாரை போடணும், என்ன கதை, எந்த இடத்துல லொக்கேஷனு எப்படி இருக்கணும், தலைவரை எப்படி காட்டணும் அப்படிங்கறத தலைவரோட உட்காந்து பேசி எல்லா ஸ்கிரிப்ட் ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. கலாநிதி மாறன் சார் ஓகே சொல்லி அவரு பட்ஜெட்டை பத்தி யோசிக்காத நெல்சா. ஆனா எனக்கு ஜெயிலர் 1 விட jailer2 வந்து மிக பிரம்மாண்டம். தமிழ் சினிமால இப்படி ஒரு பிரம்மாண்டம் மாஸ் கமர்ஷியல் படத்தை யாருமே எடுக்கவே கூடாது, இனிமே நீங்க பூந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ரசிகர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான், சான்ஸே இல்லை. நெல்சன் ஆல்ரெடியே வந்து பூந்து விளையாடக்கூடியவர். ஜெயிலர் 2ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாஸ் கிளப்ப போறாரு. அனிருத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் 1க்கே ஜெயிலர்லயே என்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும். jailer2 சும்மா விடுவாரு, தலைவர் படம்னா சும்மா ஒரு குக்கூம் அப்படிங்கிற மாதிரி புதுசா ஏதாவது ஒன்ன கிரியேட் பண்ணுவாரு. கண்டிப்பா அந்த குக்குமும் இருக்கும். அது இல்லாம புதுசா ஏதாவது கிரியேட் பண்ணி அந்த விஷயத்த வந்து ட்ரெண்டிங்கா மாத்துறது தான் வந்து அனிருத்தோட ட்ரெண்டு. நம்ம யாருமே சாதாரணமா நினைச்சிடாத அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வருவார். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா மனசுலாயோ. நம்ம வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு மலையாள ஸ்டைல்ல Superstar அவர்களுக்கு மனசுலாயோன்னு ஒரு பாட்டை போட்டு அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்குனாரு. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ப்ரோமோ டிசம்பர் 5 எடுக்க போறாங்க. டிசம்பர் 12 தலைவருடைய பிறந்தநாள் அன்று மிகப்பெரிய தரிசனம் நமக்கு காத்துட்டு இருக்கு. jailer2 மட்டும் இல்ல, Coolieல இருந்தும் நமக்கு ப்ரொமோஷன் வீடியோ வரதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டுமே நமக்கு தபாக்கா போனஸா இருக்க போது. அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், கண்டிப்பா கொண்டாட்டம் இருந்தே தீருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து அவர் வந்து லவ் பண்றாங்க. அந்த லவ்வுக்கு வந்து தலைவர் வந்து திருப்பி கொடுக்குறாரு. நீங்க நம்ம சேனல்ல லவ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வந்து வளர்த்தி விட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இன்னும் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். மற்றும் சூப்பரான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.